ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குதுங்க. எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,230. எனக்கு பார்த்தீங்கன்னா 270 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,16,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,13,840. 2,160 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,45,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,42,300. 2,700 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,50,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,23,000. 27,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோடுது. அப்புறம் அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 15,818. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 15,524. 2,294 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,544. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,192 ரூபா. 2,352 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,58,180. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,55,240. 2,940 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 15,81,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,800. 100 கிராமுக்கு 15,81,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 15,52,400. 29,400 ரூபா வந்து 24 கேரட்டோட தான் அதிகமாகிருக்கு. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,180. 220 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 99,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 97,440. 1,760 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,21,800. 2,200 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,40,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,18,000. 22,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோடுது. அடுத்து வாங்க நம்ம வந்து வெளியோட விலைங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனலுக்கு புதுசு வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 270 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 260 ரூபா. 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,160. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,080 ரூபா. 80 ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,600. 100 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 27,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 26,000 ரூபா. 1000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,70,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,60,000. 10,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளியோட விலைங்க இது. அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.